அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பிரபல்யமான ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய மீசையை கத்தரிங்க, தாடியை வளருங்க. நம்முடைய மார்க்கத்தில் மீசையை கம்மியாக வச்சுக்கிட்டு தாடியை அதிகமாக வளர்க்கிறது சுன்னத்தான ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்த வழிமுறை. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மன் ரகிப அன் சுன்னதி ஃபலைச மின்னி, யார் என்னுடைய வழிமுறையை பின்பற்றலையோ அவங்க நம்ம சார்ந்தவங்க அல்ல, அவங்க நம்ம கூட்டத்தை சேர்ந்தவங்களே அல்ல. அதாவதுங்க, தாடியை வெட்டுறது, தாடியை வலிக்கிறது மிகப்பெரிய பாவம்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கி காலகட்டத்தில் ஆண்கள் எல்லாருமே நம்ம பெரும்பாலும் பார்க்கலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ஒரு சுப நிகழ்ச்சியை அட்டன் பண்ண போகிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி தாடியை வெட்டுறாங்க, தாடியை கம்மி பண்ணிக்கிறாங்க. அப்போது அவங்களோட மைண்ட் செட்டே இன்றைக்கி காலகட்டத்தில் தாடியை கம்மி பண்ணிட்டோம், வலிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும், நல்ல ஒரு காட்சியை கொடுக்கும், நல்ல ஒரு தோற்றத்தை கொடுக்கும்னு அவங்களே நம்புகிறாங்க. பெரும்பான்மையான முஸ்லீம்கள் இதை பண்ணுறாங்க. தயவு செஞ்சு தாடியை வளர்க்கணும். அதாவதுங்க, நீங்கள் பாருங்கள், ஆண்களுக்கும் பெண்களுக்குமான வித்தியாசமே தாடி தான். பெண்களுக்கு, சில பெண்களுக்கெல்லாம் மீசை கூட முளைச்சிரும், சம் ஜெனட்டிக் ப்ராப்ளம்னால அவங்களுக்கு மீசை கூட முளைச்சிரும். ஆனால் அவங்களுக்கு தாடி முளைக்காது. அதாவது ஆண்களுக்கான அடையாளமே தாடி தான். அவங்கள தனித்துவமாக காட்டுறதே, அவங்கள ஆண்மையாக காட்டுறதே தாடி தான். இப்போ சிலருக்கு தாடியே வளராது, அவங்களுக்கு என்ன சட்டம் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தாடி வளர்ந்து யார் அதை வலிக்கிறாங்களோ, கம்மி பண்ணுறாங்களோ, வெட்டுறாங்களோ அதுதான் தப்பு. சரிங்க, இப்போ தாடி வளர்க்குறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நிறையா முஸ்லீம்கள் தாடி வளர்க்குறாங்க. இந்த தாடியை ஒரு ஷேப் பண்ணிக்கலாமா, ஒரு தோற்றத்துக்காக கொஞ்சம் ஒரு அழகுபடுத்திக்கலாமா, தாடியை அழகுபடுத்தலாமா அப்படின்னு கேட்டால், நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரை தாடியை தாராளமாக அழகுபடுத்திக்கலாம். அதாவது ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் மல மரம் வளர்க்கிறாரு. அந்த மரத்தை அவர் வளர வளர கொஞ்சம் நல்லா வளரணும் வைக்கணுங்கிறதுக்காக, அந்த மரத்தை அழகுபடுத்தணுங்கிறதுக்காக மரத்தை வெட்டுறாரு, அந்த சில சில கிளைகளை ஒடிச்சு போடுறாரு அப்படின்னா இவர் மரத்தை வெட்டுறவர் அப்படின்னு யாரும் மக்கள் சொல்ல மாட்டான். ஆனால் அதே மனுஷன் அந்த மரத்தை வேரோட து பிடுங்கி எரிஞ்சிட்டாரு அப்படின்னா இவர் மரத்தை வெட்டுறவருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே தான் இங்கே தாடி வளர்க்கிறது அப்படிங்கிறதுக்கான அடையாளமே தாடியை வளர்க்கிறது, தாடி வச்சுக்கிறது தான். அதில் தாடியை கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் அதுலேயும் ஒரு எல்லை மீறி அந்த தாடியிலே கோடு போடுறது, தாடியை ஸ்டைல் பண்ணுறோங்கிற பேரில் தாடியில் பேர்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க, ஒரு அடையாளம் குத்துறாங்க, சிலந்தி இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் குத்தி வச்சுக்கிறாங்க. நவுது பில்லா, அது ஒரு பெரிய ஒரு ஹராம் தான். இதுக்கு மார்க்கத்தில் எந்த இடத்துலையும் அனுமதி கிடையாது. நவுது பில்லா. இன்றைக்கி டைமில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு கேள்வியாகவே வைப்பாங்க. அதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா இன்றைக்கி அரசாங்க வேலைகள்லேயே கூட எத்தனையோ வேலைகளை தாடி இருந்தால் வேலை கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் நம்ம நல்லா மனசில் பதிய வைக்கணும், தாடி கிடை தாடி வ வைக்காமல் மார்க்கத்தை பின்பற்றாமல் ஒரு வேலை நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த வேலையே நமக்கு வேணாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அல்லாஹ் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பெஸ்ட்டு ஒரு வேலையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். தாடியை வெட்டிட்டு அந்த வேலையை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது மூலமாக நமக்கு கண்டிப்பாக பரக்கத்தை கொடுக்க மாட்டான் அல்லாஹ். இல்லை, நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சமீப காலத்தில் முஸ்லீம்கள் எல்லாருமே ஒரு கோரிக்கையை வச்சுருந்தாங்க. இன்றைக்கி இந்த காவல்துறை போலீஸ் வேலையில் முஸ்லீம்களுக்கெல்லாம் தாடி வைக்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்கள் நாங்கள் தாடி வைக்கிறது ரொம்ப ஒரு ப்ரியோரிட்டியாக ஒரு ரொம்ப முக்கியமாக பார்ப்போம், அதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதை மதுரை நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க. இனிமேல் முஸ்லீம்கள் முஸ்லீம் காவலர்கள் போலீஸ் எல்லாம் தாடி வச்சுக்கலான்னு அனுமதி கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம முஸ்லீம் வாலிபர்கள் எல்லாருமே இந்த மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் போய் அமரணுங்க. ஏன்னா நம்ம முஸ்லீம் ஆட்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்க இடஒதுக்கீடு, அந்த வேலை வாய்ப்பில் இருக்கிற ஒதுக்கீடை கூட நிரப்ப முடியாத அளவில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க அரசு உத்தியோகத்தில். எங்கே போய் பார்த்தாலும் முஸ்லீம்கள் பெரும்பாலும் அந்த ஒரு அரசு உத்தியோகத்தில் இருந்து நம்மளால் பார்க்கவே முடியறதில்லை இல்லையா? அப்போது தயவு செஞ்சு இந்த வெளிநாட்டுக்கு அனுப்பாமல், முஸ்லீம்கள் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாங்க, இல்லை இதை ஒரு மளிகை கடையில் உட்கார வச்சிடுறாங்க, ஒரு வியாபாரத்தை கொடுத்து உட்கார வச்சிடுறாங்க. கவர்மெண்ட் ஜாப்ஸ்ன்னு அவங்க ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இன்றைக்கி எவ்வளோக்கு எவ்வளோ அரசு உத்தியோகங்களில் அரசு வேலை வாய்ப்புகளில் நாம் நம்ம முஸ்லீம்களை உட்கார வைக்கிறோம், அமர வைக்கிறோம், அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொண்டு போய் சேர்க்கிறோமோ அதுதான் ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், வரக்கூடிய காலகட்டங்களில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை முழுமையாக பேணுதலோடு பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.